Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஏழுலேருந்து எட்டு பூண்டு, ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பேலீஃப், மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை தனியாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இது வந்து கலருக்காகத்தான். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்து இதில் கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து இதில் ஒரு மூணு மீடியம் சைஸ் கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். கிழங்கு வந்து வேணும்னா சேர்த்திக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த கறியும் கிழங்கும் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஸ்டீம்லேயே விட்டுட்டேன். இப்போ நம்மளோட கிழங்கும் கறியும் நல்லா வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த மாதிரி ஒரு கடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயிலு, ஆயில் ஹீட் ஆனனும் அடுத்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம்.
கருவேப்பிலை பொரிஞ்சனும் அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த குழம்பு இதில் ஊற்றிடலாம். குழம்பு ஊற்றிட்டு அடுத்து இதில் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் இது கூட சேர்த்திக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்தி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். இந்த குழம்பு நல்லா இப்படி கொதிக்கக்குள்ளார அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா கரம் மசாலா சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிச்சணும். அடுத்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி. உங்களுக்கு குழம்பு வந்து கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்திட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.